இப்ப குலதெய்வத்தை வந்து ஒருத்தர் வந்து கும்பிடவே இல்லை, மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது அந்த குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரியான சோதனைகள்லாம் வந்து ஏற்படும் சார்?
அது எப்படி குடும்பத்தில் இருந்து அவங்க மறக்கிறாங்கன்னா இஷ்ட தேவதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது தாத்தா வழிபட்டது தான் Kuladeivam, தாத்தாவா நம்ம வழிபடுறது. அப்பா இஷ்ட தெய்வம். எங்கேயோ ஒரு ஊர் விட்டு ஊர் மாதிரி போயிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. அந்த நாட்டுக்கு போனோன்னா தன்னோட குழந்தைங்களுக்கு வந்து எங்கே இருக்காங்களோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தான் அந்த குழந்தைங்க வளர்ப்பாங்க. வளர்க்கும்போது அந்த குழந்தைக்கு குலதெய்வன்ற எண்ணங்கள் இருக்காதுல்ல.
ம்.
ஆனால் நம்ம இவங்க என்ன செய்வாங்க, அப்பா எங்கள் அப்பா இதுதான் கும்பிட்டாங்க, இதுதான் வழிபட்டாங்க, எங்களுக்கு இதுதான் தெரியும்னுவாங்க. ஆனாலும் இவ்வளோதான் செஞ்சு எனக்கு ஏங்க நடக்கலைன்னும் போது தான் நீ குலதெய்வத்தை பார்த்தியா, குலதெய்வமா எனக்கு தெரியாதே ஆனும்போது உங்கள் தாத்தா அப்பாவுடைய அப்பா இருக்கார்ல, அவருடைய அவர் என்ன கும்பிட்டாருன்னு பாருங்க ஆன்னு பார்த்தா அங்கே தான் அந்த குலதெய்வம் எப்படி இருக்குது, அந்த வீட்டு அதிபதி எங்கே வந்திருக்கா, அது மாந்தியோட சேர்ந்துருக்கா, பாதகாதிபதியோட சேர்ந்துருக்கா, இல்லை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் கண் திருஷ்டியெல்லாம் வருதுல்ல, அது தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காந்ததுன்னா அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் முன்னேறவே முடியல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னும் போது அங்கே தொழில் ஸ்தானத்தில் போய் அந்த மாந்தி போய் உட்காந்துருக்கும்.
ம். ம். ம்.
அந்த கிரகமும் இதுவும் சேர்ந்து உட்காந்துருக்கும், அது பாதகாதிபதியும் சேர்ந்துருக்கும், அதோட திசா புத்தி அந்தரங்கள் வரும். இவைகள்லாம் கலந்து எங்கள்கிட்ட வந்து பார்க்கும்போது என்னன்னாக்கா ஈஸியாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா